முஞ்சோ சின்ன கவன் தீசினா தீவுமே நூறு கிட்ட முஞ்சுப்பா அடே ஏ முக்கோட இப்போ முஞ்சுப்பா இப்படா இது பட்டுக்கிட்டு பட்டு பட்டுக்கோ ஆன தான் நேசா ஏம் காதலே முன்னோ குண்டு போய் போய் ஏதலே காது இட்டு இட்டு முத இட்டு கிச்சக்கு இட்டு முஞ்சோ காது பா இட்டு முஞ்சுக்கா இப்போ இட்டு இட்டு முஞ்சோ பட்டுக்கோ சின்ன முனுகா முனு முனு மே முன்கோ மூடு முனு மேடு முனு அசை கருச்சு நூடோடு முனுகு அட்டு காதோ அம்மா அட்டு காதோ முனுகு ஆஹா ముగో <muchas> <muchas> <muchas>